வணக்கம். பீகார் மாநிலத்தை தொடர்ந்து மேற்கு வங்கத்திலும் பல்வேறு பிரச்சனைகளை கொடுப்பதற்கு பாரதிய ஜனதா தயாராகி வருகிறது. பீகார் மாநிலத்தில் என்ன நடந்தது? நிதிஷ்குமாருக்கு ஆசை வார்த்தை காட்டப்பட்டது. ஆனால் புதிய துணை முதலமைச்சர் என்ன சொல்கிறார் என்றால், இன்றைய தினம் அவரது பேட்டி ஆங்கில பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கிறது. நிதிஷ்குமாரின் கட்சியை உடைப்பதற்கு லாலு பிரசாத் முயன்றார், தேஜஸ்வி முயன்றார். எனவே தங்கள் கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு nitheshkumar bjpயிடம் அடைக்கலம் புகுந்திருக்கிறார், அவரை நாங்கள் கைவிட மாட்டோம். இதுதான் பீகார் புதிய துணை முதலமைச்சரின் பேட்டி. அப்படின்றால் நிதிஷ்குமாருக்கு அப்படியான நிர்பந்தம் இருந்ததா? இருந்ததாக தெரியவில்லை. ஏனென்றால் nitheshkumar தான் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக மாநில கட்சிகளை எல்லாம் ஓரணியில் திரட்டினார். இங்கு சென்னைக்கு கூட வந்திருந்தார். இன்னும் சொல்ல போனால் இந்தியா கூட்டணியின் முதல் கூட்டமே பாட்னாவில் தான் நடைபெற்றது. அந்த காலகட்டத்திலே 1977 பாட்னாவில் தான் முழு புரட்சி நாயகன் ஜெயபிரகாஷ் நாராயணன் இந்திரா காந்திக்கு எதிராக ஓரணியை திரட்டி வெற்றி கண்டார். அதே போல இதுவும் ஒரு புரட்சியாக போகிறது என்றுதான் ஊடகங்கள் வர்ணித்தன. அதற்கு பிறகு நடந்த எல்லா கூட்டங்களிலும் அவர் கலந்து கொண்டார். அவர் எதிர்பார்த்தது இந்தியா கூட்டணியின் கன்வீனர் பதவியை, அதுவும் அவருக்கு தருவதாகத்தான் இருந்தார்கள். ஆனால் இந்தியா கூட்டணியின் தலைவராக கார்கே தேர்ந்தெடுக்கப்பட்டார். கன்வீனராக இவர் பொறுப்பேற்பதற்கு முன்பே bjpயோடும் ரகசிய பேச்சு வார்த்தைகளிலே ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் கசிய தொடங்கிவிட்டன. அது கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாட்களாக அந்த தகவல்கள் அரசியல் வெளியிலே உலா வந்து கொண்டிருந்தன. எனவே ஜாக்கிரதையாக congress கட்சியும் இந்தியா கூட்டணியின் பிற முக்கியஸ்தர்களும் நிதிஷ்குமாருக்கு கன்வீனர் பதவியை அளிப்பதை தவிர்த்தார்கள். அதாவது நிதிஷ்குமாரின் நோக்கம் என்னவாக இருந்திருக்கிறது என்றால், கன்வீனர் ஆன பிறகு பாரதிய ஜனதாவில் சேர்ந்து இந்தியா கூட்டணிக்கு ஒரேடியாக மங்களம் பாடிவிடலாம் என்பது. அப்படி நடக்காமல் சர்வ ஜாக்கிரதையாக அதை தவிர்த்து விட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் பீகாரிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு, கேஸ்ட் வைஸ் சர்வே, அது பற்றி பெரிய அளவுக்கு மேடைகளில் எல்லாம் விஸ்தாரமாக பேசியது nitheshkumar தான். பீகார் மாநிலத்தில் எடுக்கப்பட்ட சர்வே முடிவுகளை வெளிப்படுத்தியது அவர்தான். 75% என்ற இடஒதுக்கீடை ஒரேடியாக உயர்த்தி அறிவித்தது அவர்தான். ஆனால் பாரதிய ஜனதா எப்போதுமே ஜாதி வாரியாக இடஒதுக்கீடுக்கு எதிராக இருக்கிறது. ஏனென்றால் அது இந்து ஓட்டு வங்கியை பிளவுபடுத்தும் என்பது அவர்களது கருத்து.
RSS முழுக்க முழுக்க இடஒதுக்கீட்டுக்கு எதிரான ஒரு கட்சி. இப்படியான சூழ்நிலையில் இந்தியாவின் முதல் மாநில ஜாதிவாரி கணக்கெடுப்பை துவக்கி வைத்து அதன்படி இடஒதுக்கீடு அறிவித்த nitheshkumar அந்த கொள்கைக்கு முற்றிலும் எதிரான பாரதிய ஜனதாவோடு எப்படி சேர்ந்தார்? அவருக்கு திரைமறைவிலே நடந்த பேரம் என்ன? இதையெல்லாம் பீகார் துணை முதலமைச்சரின் பேட்டி உணர்த்துகிறது. அதாவது nitheshkumaரின் கட்சி ஆர்ஜேடியால் அபகரிக்கப்படுவதாக, அதை தவிர்ப்பதற்காக nitheshkumar bjpயில் சேர்ந்திருக்கிறார் என்பது. ஆனால் nitheshkumaரின் கட்சி bjpயாலும் அபகரிக்கப்படுகிறது. பாரதிய ஜனதாவின் பொதுவான வியூகமே மாநில கட்சிகளை ஒன்று பணிய வைத்தல் அல்லது மிரட்டுதல் அல்லது உடைத்தல். கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களிலும் இதுதான் நடக்கிறது. மகாராஷ்டிராவிலே பாரதிய ஜனதா ஆட்சி தான் நடந்து கொண்டிருந்தது. அந்த ஆட்சிக்கு மெஜாரிட்டி இருந்தது. ஆனாலும் சரத்பவார் கட்சி உடைக்கப்பட்டது. இதெல்லாம் நாம் பார்த்த விஷயங்கள் தானே. எனவே nitheshkumar இன்றைய தேதிக்கு 45 எம்எல்ஏக்களை வைத்திருக்கிறார். வரவிருக்கிற மக்களவைத் தேர்தலில் அதிகப்படியான தொகுதிகளை அவர் எதிர்பார்த்தால் அவருக்கு கிடைக்காது. அப்படியான சூழ்நிலையில் nitheshkumaரின் கட்சியில் அதிருப்தி தான் கூடும். அது பாரதிய ஜனதாவுக்கு லாபம். அதிமுகவின் அதிருப்தி பாரதிய ஜனதாவுக்கு லாபமாக தெரிகிறது. ஓபிஎஸ் உள்ளிட்ட அதிருப்தி தலைவர்களை அது வலைவீசி இழுக்கிறது. ஓபிஎஸ் எதிர்கட்சி துணைத் தலைவர், அதுவும் அவருக்கான அந்த பதவி, அவரது இடம், இருக்கை, அந்தஸ்து எல்லாமே அதிமுகவில் எதிர்க்கப்படுகிறது. ஆனாலும் ஓபிஎஸ் பிரதமர் வருகையின் போது முதல் ஆளாக நிற்கிறார், அவருக்கு வரவேற்பு கொடுக்கிறார். கிட்டத்தட்ட இதே மாதிரியான பிரித்தாளும் அரசியலைத்தான் எல்லா மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கையாளுகிறது. பீகார் மட்டும் அதற்கு விதிவிலக்கல்ல. nitheshkumaருக்கு அது தெரியும். ஏனென்றால் 2013 modi பிரதமராக முன்மொழியப்பட்டவுடன் அதை எதிர்த்துத்தான் அவர் பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்து வெளியேறினார். அப்படி என்றால் nitheshkumaரின் நோக்கம் என்னவாக இருக்கும்? nitheshkumar இந்த தேர்தலுக்கு பிறகு, நடைபெற இருக்கிற மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு தனது கட்சியை பாரதிய ஜனதாவோடு இணைத்து விடுவார். ஏனென்றால் அவர் ஏற்கனவே சமதா கட்சி அப்படித்தான் இணைத்தார். JDU ஆனது சமதா கட்சி ஜார்ஜ் பெர்னாண்டஸ் தலைமையிலே இருந்தது. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஒரு மாபெரும் ரயில்வே தலைவர், யூனியனிஸ்ட், இடதுசாரி தலைவர். அவரோடு இணைந்து பணியாற்றி அவருக்கே துரோகம் இழைத்தவர் தான் nitheshkumar.
ஆக கட்சிகளை தனது சொந்த கட்சியிலே கலைப்பது nitheshkumarுக்கு புதிதல்ல, கட்சிகளை கலைப்பது பாரதிய ஜனதாவுக்கு புதிதல்ல. இரண்டும் ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் பீகாரிலே இப்போது புதிதாக அமைந்திருக்கிற இந்த அரசின் ஆயுள் எவ்வளவு நாள் இருக்கும்? ரொம்ப சந்தேகத்துக்கு இடமான கேள்வி. ஏனென்றால் சபாநாயகர் சௌத்ரி அவர் லாலு பிரசாத் கட்சியை சேர்ந்தவர், ஆர்ஜேடியை சேர்ந்தவர். துணை சபாநாயகர் ஜேடியுவை சேர்ந்தவர். சபாநாயகராக பதவி விலக வேண்டும். அப்படி விலகாவிட்டால் அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முடியாது. பதவி விலக கோரும் தீர்மானம் தான் கொண்டு வர முடியும். அதற்கு முன்னதாக சட்டமன்றம் கூட்டப்பட வேண்டும். பொதுவாக இது மாதிரியான தாவல்கள் நிகழ்ந்து மாற்று அரசுகள் அமையும் போது எல்லா ஆளுநர்களும் ஒரு கெடு விதிப்பார்கள். இத்தனை நாட்களுக்குள் நீங்கள் சட்டமன்றத்தை கூட்டி நம்பிக்கை தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று. அப்படியான கெடு எதுவுமே விதிக்கப்படவில்லை. அப்படி என்றால் nitheshkumarுக்கு மெஜாரிட்டி இருக்கிறது என்பது எப்படி ஆளுநர் கண்டுபிடித்தார்? அவர் கொடுக்கிற வெறும் கடிதங்களை வைத்தே கண்டுபிடித்து விடலாமா? அப்படி என்றால் பிற ஆளுநர்கள் எதற்காக நம்பிக்கை தீர்மான கெடு விதிக்கிறார்கள்? நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடர் பீகாரிலே எப்போது வேண்டுமானாலும் கூட்டப்பட வேண்டும். காரணம், அங்கு 2025 வரைக்கும் ஆட்சி இருக்கிறது. முழு பட்ஜெட் போட வேண்டும். பட்ஜெட் போடுவதற்கான நடைமுறைகள், அதிகாரிகள் மற்றும் அமைச்சரவை கூட்டங்கள் இவ்வளவும் நடக்க வேண்டும். அதற்கு பிறகு கவர்னர் உரை, கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம், பிறகு பட்ஜெட் கூட்டத்தொடர், இப்படிதான் இது வழக்கமாக போகும். அப்படியான சூழ்நிலையில் முதல் கூட்டத்தொடரிலேயே சபாநாயகர் மாற்றணியை சேர்ந்தவராக இருப்பார். அவர் அரசுக்கு எதிராக பல்வேறு கண்டனங்களை எழுப்பலாம். சபையில் கூச்சலும் குழப்பமும் தான் மிஞ்சும். ஆக பீகாரிலே nitheshkumar அரசு கவிழ்வதை நோக்கி போகிறது. அப்படி போக வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதாவின் எண்ணம். இன்றைக்கு கூட ஒரே நாடு ஒரே தேர்தல் கண்டிப்பாக வந்தே தீரும், அதற்கான வழிவகைகள் என்ன என்பதுதான் கேள்வி. குறைந்தபட்சம் 3ல் 1 பங்கு மாநிலங்களில் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்து படிப்படியாக 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த திட்டத்தை நிறைவேற்றினால் 2029 ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு வந்துவிடும் என்று மத்திய அரசு கூறுகிறது. அப்படி என்றால் இப்போது இந்த பாராளுமன்ற தேர்தலோடு பல மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல்கள் நடக்கின்றன. பீகாரையும் அவற்றோடு சேர்த்து நடத்துவது என்பதுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த தத்துவத்திற்கு, அந்த கான்செப்டுக்கு உதவியாக இருக்கும். பீகாரிலும் குழப்பம் இருக்கிறது. 2 அணிகளுக்கு இடையே ஒரு 8-10 எம்எல்ஏக்கள் தான் வித்தியாசம். எப்படி nitheshkumar தனது கட்சியை ஆர்ஜேடி அபகரிக்க முயல்கிறது என்று குற்றம் சாட்டுகிறார்களோ அதே குற்றச்சாட்டு பாரதிய ஜனதா மீது இதற்கு முன்பு அவர் வைத்தவர் தான்.
இன்னும் சொல்ல போனால் nitheshkumar கட்சியிலிருந்து மன அதிருப்தியுற்று அவரது கட்சியில் முதல்வராக பதவி வகித்த மஞ்சியை தனி கட்சி துவங்கினார், பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாளராக மாறினார். இதெல்லாம் பீகார் மாநில அரசியல் வரலாறு தான். எனவே ஒன்று, நடப்பு அல்லது அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிதிஷ்குமாரின் ஆட்சி கவிழ்வதை நோக்கிய சூழல் போகும். அதை ஒட்டி மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்படும் போது பீகார் மாநிலத்துக்கு சேர்த்து தேர்தல் அறிவிக்கப்படும். ஏனென்றால் சபாநாயகர், துணை சபாநாயகர் வெவ்வேறு அணிகளை சேர்ந்தவர்களாக இருந்தால் பல சந்தர்ப்பங்களில் அது பல்வேறு சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டில் கூட 1972 அப்படியான நிலை ஏற்பட்டது. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் திமுக ஆட்சியின் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வந்தார். சபாநாயகர் மதியழகன், அவரது சகோதரர் கே. கிருஷ்ணசாமி எம்ஜிஆர் ஆதரவாளர். எனவே மதியழகனும் எம்ஜிஆர் ஆதரவாளராக மாறினார். கலைஞர் சபாநாயகர் மீது பதவி விலக கோரும் தீர்மானம் கொண்டு வந்தார். முறைப்படி அதுதான் முதலில் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்கிற சர்ச்சை எழுந்தது. கடைசியிலே சபாநாயகர் மதியழகன், துணை சபாநாயகர் விருதுநகர் சீனிவாசன் இரண்டு பேரும் ஒரே நேரத்திலே சபையை நடத்தி கூச்சலும் குழப்பமும் தான் மிஞ்சியது. இப்படி பல மாநிலங்களில் உதாரணங்களை சொல்லலாம். ஆக ஒட்டுமொத்தத்திலே பீகார் மாநில அரசு, நிதிஷ்குமாரின் இந்த புதிய அரசு தானாகவே கவிழ்வதை நோக்கி போகிறது. இல்லையேல் ஆர்ஜேடி, congress மற்றும் இடதுசாரிகள் அந்த அணிக்கு மேலும் சில எம்எல்ஏக்கள் வந்தால் போதும், இந்த அரசு கவிழ்ந்து விடும். பாரதிய ஜனதா அதை வசதி என்று கூட நினைக்கிறது. ஆனால் இதனால் பீகார் மாநில அரசியலில் ஏதேனும் மாற்றம் இருக்கிறதா, இந்தியா கூட்டணிக்கு பின்னடைவு இருக்கிறதா என்றால், இந்தியா கூட்டணி என்பது ஒரு அமைப்பு, அது அலையன்ஸ் என்று நாம் சொன்னாலும் அது பிளாக் என்று தான் சொல்கிறார்கள். அதாவது மீண்டும் bjp ஆட்சிக்கு வரக்கூடாது, modi மறுபடியும் பிரதமர் ஆகக்கூடாது என்று நினைக்கிற எல்லா மாநில கட்சிகளும் ஒரு அமைப்பில் அங்கம் வகிக்கின்றன. ஆனால் அந்தந்த மாநில அரசியலுக்கு ஏற்பத்தான் அவை முடிவெடுக்கும். சில மாநிலங்களில் இந்தியா பிளாக் அது நடக்கவே நடக்காது. உதாரணமாக கேரளா, காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் அங்கு எதிர் எதிர். எப்படி அவர்கள் இந்தியா கூட்டணியில் ஒரே இடத்துல இருக்க முடியும்? பஞ்சாப் அதே நிலைமைதான். congress கட்சியிடமிருந்து ஆட்சியை கைப்பற்றியது ஆம் ஆத்மி. மீண்டும் congress கட்சிக்கு அவர்கள் அதிக இடங்களை எப்படி விட்டு தருவார்கள்? இப்படி பஞ்சாப், ஹரியானா, கேரளா இப்படி பல மாநிலங்களில் இது சாத்தியம் இல்லை. அந்த வகையிலே யார் வெற்றி பெற்றாலும் அவர்கள் எதிர்காலத்தில் யாரை ஆதரிக்கப் போகிறார்கள் என்பதுதான் கேள்வி.
ஆம் ஆத்மி பஞ்சாபிலே வெற்றி பெற்றால் எதிர்வரும் மக்களவையிலே அவர்கள் யாரை ஆதரிப்பார்கள்? நிச்சயமாக bjp இல்லை. மேற்கு வங்கத்தில் மம்தா வெற்றி பெற்றால் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் மம்தா யாரை ஆதரிப்பார்? நிச்சயமாக bjp இல்லை. இப்படித்தான் கணக்கு. இதே கணக்கை அப்படியே பீகாருக்கு பொருத்தி பார்த்தால் என்டிஏ கூட்டணியில் இப்போது nitheshkumar இருக்கிறார். ஆக 40 இடங்களில் அவருக்கும் சில இடங்கள் தர வேண்டும். அதை எதிர்த்து ஒரே ஒரு வேட்பாளர், இந்தியா கூட்டணி வேட்பாளர், அவர் ஆர்ஜேடியாக இருக்கலாம், congress ஆக இருக்கலாம், கம்யூனிஸ்டாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் ஒற்றைக்கு ஒற்றை தானே. 40 தொகுதிகளிலே ஒற்றைக்கு ஒற்றை என்பது பீகார் மாநிலத்தில் சாத்தியம்தான். பீகார் மாநிலத்தில் ஏற்பட்ட இந்த குழப்பம் காரணமாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தெளிவு வந்து விட்டது. அங்கு சமாஜ்வாதி, ஆர்ஜேடி, congress, இடதுசாரிகள் அவர்கள் தொகுதி பங்கீடை முடித்து விட்டார்கள். அது 80 தொகுதி. பீகாரும் உத்தரப்பிரதேசம் சேர்ந்தா 120 தொகுதி. மிக முக்கியமான ஒரு ஏரியா. ஆக ஒட்டுமொத்தத்திலே பீகார் மாநில அரசு மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக கவிழ்ந்தால் அல்லது கவிழ்க்கப்பட்டால் அல்லது தானாகவே கலைந்தால் அதுவும் மக்களவைத் தேர்தலிலே எதிரொலிக்கும். மக்களவைத் தேர்தல் வெற்றிக்காக பாரதிய ஜனதா எது வேண்டுமானாலும் செய்யும் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. மேற்கு வங்கத்திலே ஒரு வாரத்திற்குள் CAA அமலுக்கு வருகிறது. 2020 நிறைவேற்றப்பட்ட சட்டம். அதற்கு பிறகு சில எதிர்ப்புகள் இருந்தன. அதற்கு பிறகு கொரோனா வந்தது. எனவே அந்த சட்டத்திற்கான விதிமுறைகளை எங்களால் வெளியிட முடியவில்லை. இப்போது வெளியிடப் போகிறோம். ஒரு வாரத்திற்குள் நீங்கள் CAAக்கு தயாராக இருங்கள் என்று வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தில் எல்லைப்புற பகுதிகளிலே மத்திய அமைச்சர்கள் பேசுகிறார்கள். எல்லைப்புற பகுதிகளிலே இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், அது அந்த காலகட்டத்திலே ஒரே நாடாக இருந்ததுதான். அதாவது வங்காளம் என்கிற ஒரு பகுதி. பாகிஸ்தான் உருவாகும் போது இஸ்லாமியர்கள் நிறைந்த பகுதி கிழக்கு பாகிஸ்தானாக மாறியது. 71 காலகட்டத்தில் அது வங்க தேசமாக மாறிவிட்டது. ஆக இங்கு அங்குமாக வசிப்பவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அவர்களுக்கான குடியுரிமை பிரச்சனை, அந்த குடியுரிமை பிரச்சனையை தீர்ப்பதற்கு CAA என்று இவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் இந்திய தேர்தல்களில் இதுவரைக்கும் பலமுறை ஓட்டு போட்டிருக்கிறார்கள். வாக்காளர் அட்டை, ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை எல்லாமே வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மீண்டும் ஒரு முறை இந்திய குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க வேண்டும். அதற்கான தனியான ஒரு இணையதளம் இருக்கிறது, செல்போன் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என்று அந்த அமைச்சர் பேசுகிறார். எப்படி CAA அமலுக்கு வரும் என்கிற கேள்விக்கு பதிலாக. உடனே அங்கு போய் மம்தா பானர்ஜி முதலமைச்சர், அப்படி யாரேனும் உங்களுக்கு புதிய அடையாள கார்டு கொடுத்தால் நீங்கள் வாங்காதீர்கள், அது எல்லைப்புற காவல்படை பார்டர் செக்யூரிட்டி போர்ஸே கொடுத்தாலும் நீங்கள் வாங்காதீர்கள், நாங்கள் வாங்க மாட்டோம், எங்களிடம் வாக்காளர் அடையாள அட்டை இருக்கிறது, பிற ஆவணங்கள் இருக்கின்றன, நாங்கள் ஏன் இது புதிதாக அடையாள அட்டை, புதிய அடையாள அட்டையை நாங்கள் ஏன் வாங்க வேண்டும் என்ற கேள்வியை கேளுங்கள்.
அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் எல்லைப்புற காவல் படை, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், எந்த அதிகாரி பிரச்சனை செய்கிறாரோ அவருக்கு எதிராக காவல் நிலையத்தில் புகார் கொடுங்கள். இப்படி வெளிப்படையாகவே மேற்கு வங்கத்தின் முதலமைச்சர் அந்த எல்லைப்புற பகுதிகளில் இருக்கிற மாவட்டங்களிலும் தாலுகா தலைநகரங்களிலும் பொதுக்கூட்டங்கள் மூலமாகவே பேசுகிறார். ஆக மக்களவைத் தேர்தலில் ராமர் கோயில் திறப்பு, அதுபோக பீகார் மாநிலத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் எல்லாம் போக மீண்டும் CAA, இப்படி பல முனைகளிலே வந்து பாரதிய ஜனதா வெற்றிக்கான வியூகத்தை வகுக்கிறது. அப்படி வெற்றிக்கான வியூகம் வகுக்கப்படும் போது இந்த நாடு வந்து பிளவுபடுகிறது என்பதை பற்றி யாருக்குமே கவலை இல்லை. modi அவர்களே இந்த நாடு பிளவுபடாமல் இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது என்று மாணவர்களிடம் பேசுகிறார். கிட்டத்தட்ட 50 லட்சம் புதிய மாணவர்களிடம், புதிய வாக்காளர்களிடம், அது மாணவர்கள் முதல் முறை வாக்களிக்க போபவர்கள், அவர்களை எல்லாம் அழைத்து அவர் தனியாக அதற்கென்று ஒரு கருத்தரங்கு மாதிரி ஏற்பாடு செய்து அங்கு பேசுகிறார். அங்கு இந்த நாடு வந்து ஒரு மல்டி புளூரலிசம், பலதரப்பட்ட இனங்களும் பண்பாடுகளும் நிறைந்த நாடு என்றெல்லாம் பேசுகிறார். ஆனால் பொது வெளியிலே பேசும்போது ஒற்றை கலாச்சாரம், ஒரே மாதிரியாகத்தான் இருக்க வேண்டும் இப்படி பேசுகிறார். ஆக இரண்டு விதமாக மாற்றி மாற்றி பேசுகிறார்கள். பிரைம் மினிஸ்டர் வீடு கட்டும் திட்டம், modi வீடு என்ற கிராமப்புறங்களில் சொல்வார்கள். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அது நடக்கவே இல்லை, அரசின் ஊழலும் திறமையின்மையும் தான் காரணம் என்று அரசின் தலைவர் ஆளுநர் குற்றம் சாட்டுகிறார். ஒரு மாநில அரசுக்கு கௌரவ தலைவர் ஆளுநர், ஆளுநரின் பெயரால் தான் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகின்றன. ஆனால் அந்த ஆளுநர் என்ன சொல்கிறார்? ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் பிரதமர் நிதியின் கீழே கட்டப்படுகிற வீடுகள் கட்டி முடிக்கப்படவில்லை, மாநில அரசின் ஊழலும் நிர்வாக திறமையின்மையும் காரணம் என்று மாநில அரசின் தலைவர் குற்றம் சாட்டுகிறார். அப்படி என்றால் அவர் நேரடியாகவே வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக பேசுகிறார் என்றுதானே அர்த்தம். உடனே மாநில அமைச்சர்கள் ரகுபதி உள்ளிட்ட மாநில அமைச்சர்கள் அதை புள்ளி விவரங்களை தருகிறார்கள். இவ்வளவு வீடுகள் நமக்கு ஒதுக்கப்பட்டன, நீங்கள் கொடுக்கிற நிதியே 75,000 ரூபா தான், ஆனால் மாநில அரசு கொடுக்கிற நிதி 1 லட்சம் ரூபாய்க்கு மேல், அதில் இவ்வளவு வீடுகள் வந்து கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. மேலும் பல வீடுகள் கட்டி முடிக்கப்படாத காரணம் மத்திய அரசு தான். ஏனென்றால் நாங்கள் கொடுத்த பரிந்துரைகளின் மீது நீங்கள் ஐயங்களுக்கு எழுப்பினீர்கள், அவற்றுக்கு நாங்கள் விளக்கம் கொடுத்திருக்கிறோம். இப்படி வந்து மாநில அரசு விளக்கம் தருகிறது. அதாவது ஆளுநருக்கு விளக்கம் கொடுப்பதே மாநில அரசின் முழு நேர வேலையாக இருக்கிறது. மக்கள் பணியாற்றுவதை விட மாநில ஆளுநர் எழுப்புகிற தேவையில்லாத சந்தேகங்களுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. ஆக எதிர்வரும் மக்களவைத் தேர்தலின் வெற்றிக்கு ஆளுநர்களையும் நம்பி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நமது மாநில ஆளுநரை மட்டும் சேர்த்து அவர் ரகுபதி கூறவில்லை, அமைச்சர் ரகுபதி. ஆளுநர்களுக்கெல்லாம் மீடியா மேனியா என்கிற ஒரு நோய் வந்திருக்கிறது. மீடியா மேனியா. இதில் வந்து தமிழ்நாடு ஆளுநர், அதே போல வந்து தமிழிசை அவர்கள் தெலுங்கானா ஆளுநர், அதே போல ஆரிஃப் முகமது கான் அவர்கள் கேரளா ஆளுநர் ஆகியோருக்கு எல்லோருக்கும் இது பொருந்தும் என்று சொல்கிறார். கேரளா ஆளுநர் நடுவிலே ஒரு ஊருக்கு சென்றிருந்த போது அவர் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அந்த மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி சாலையில 2 மணி நேரம் அமர்ந்து தர்ணா செய்தார். ஆளுநர் வந்து சாலை மறியல் செய்வதெல்லாம் உண்மையிலேயே சுதந்திர இந்தியாவில் நான் பார்த்ததே இல்லை. ஒரு டீ கடையிலே அமர்ந்து அவர் தர்ணா செய்ய அதுக்கு வந்து Z+ செக்யூரிட்டியோடு காவலர்கள் நிற்க ஒரு படு கேவலமான அதே நேரத்தில் வேடிக்கையான படக்காட்சிகள் எல்லாம் வெளிவந்தன. இப்படியான ஆளுநர்களை வந்து வேண்டுமென்றே வந்து மாநிலங்கள் மீது திணித்து மாநில நடவடிக்கைகளை முடக்கி அந்த மாநிலம் வந்து சரியாக நடந்து கொள்ளவில்லை, மாநில அரசின் மீது ஊழல், மாநில அரசுக்கு நிர்வாக திறமை இல்லை என்கிற குற்றச்சாட்டுகளை அடுக்கி எப்படியாவது அந்த மாநிலத்தில் இருக்கிற கட்சிகளை பலவீனப்படுத்தி அதன் மூலமாக மக்களவை தேர்தலிலே அறுவடை செய்ய வேண்டும், வாக்கு அறுவடை செய்ய வேண்டும். இதுதான் வந்து bjp அரசின் நோக்கமாக தெரிகிறது. இந்த போக்கு நாட்டுக்கு நல்லது தானா? இதற்கெல்லாம் பதிலே இல்லை. ஒட்டுமொத்தத்திலே பீகார் மாநில அரசின் கலைப்பு என்பது எங்கோ நடக்கிற சம்பவம் அல்ல. அது நாளை நம் வீட்டு வாசற்படியிலும் நடக்கலாம். ஒரு அரசு மெஜாரிட்டி இருக்கிறது, மெஜாரிட்டி இருந்தும் மாற்று கட்சியை வந்து உடைக்கிறார்கள். மகாராஷ்டிரா சம்பவத்தை சொல்கிறேன். அது ஏன் என்கிற கேள்விக்கு பதிலே இல்லை. இன்றைய தேதி வரைக்கும் அதில் ஏற்பட்ட தகுதி இழப்பு பற்றி நீதிமன்றத்தின் நெடிய படிக்கட்டுகளிலே ஏறி இறங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த சபாநாயகர் தகுதி இழப்பு பற்றி எடுத்த முடிவுகள் சரியா தவறா என்கிற ஒரு சர்ச்சை. ஆக ஒரு மாநில அரசு எப்படி பணியாற்றும்? மகாராஷ்டிரா மாநிலத்தில் மராத்தா கோட்டாவுக்காக போராடியவர் அவரை வந்து சமாதானப்படுத்தி நீங்கள் கேட்கிற கோட்டாவின் அளவை நாங்கள் தருகிறோம் என்று மாநில முதல்வர் கூறுகிறார். மாநில முதல்வர் கூற்றுக்கு மாநிலத்தில் இருக்கிற பிற மந்திரிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். மத்திய அமைச்சர் அப்படி நீங்கள் மராத்தா கோட்டா கொடுக்கவே முடியாது, அவர்கள் ஏற்கனவே வந்து முன்னேறிய சமுதாயம் தான், சத்ரபதி சிவாஜியின் பெயருக்கே அது இழுக்கு, ஏற்கனவே உச்ச நீதிமன்றமே இது குறித்து கருத்து தெரிவித்திருக்கிறது என்று மிக தீவிரமாக அவர் பேசுகிறார்.
மாநிலத்தின் முதல்வருக்கும் மாநிலத்தின் பிற அமைச்சர்களுக்கு இடையே, முதல்வர் வந்து வேறு கட்சியை சேர்ந்தவர், மாநிலத்தின் பிற அமைச்சர்கள் வந்து பாரதிய ஜனதாவை சேர்ந்தவர்கள். இப்படியான மோதல் ஏன் ஏற்படுகிறது? மகாராஷ்டிராவிலே வந்து தேர்தல் வருகிறது, அதாவது மக்களவை தேர்தல் அல்ல, மாநில தேர்தலும் வருகிறது. ஆக எல்லாமே தேர்தலை நோக்கி என்கிற ஒரு நிலைமையிலும், எப்படியாவது வந்து மூன்றாவது முறை பிரதமராகிவிட வேண்டும் என்கிற ஒரு அபிலாஷை காரணமாகவும் பிரதமர் நரேந்திர modi நடந்து கொள்கிற விதம் என்பது இந்த இந்திய நாட்டின் ஒற்றுமைக்கு பெரிய ஆபத்தாக இருக்கிறது. பார்ப்போம், பீகாரிலே அடுத்தடுத்து என்னென்ன திருப்பங்கள் ஏற்பட போகின்றன. குடியுரிமை சட்ட திருத்தத்தை ஒரு வாரத்திற்குள் கொண்டு வந்து விடுவார்களா? நமது ஆளுநர் மனந்திருந்தி மீண்டும் வந்து இந்த உண்மையான இந்த அரசின் உண்மையான கௌரவ தலைவராக நடந்து கொள்வாரா? இவையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.